Welcome to Bala wire bags. நம்ம இந்த வீடியோல கிளாஸ் வயர்கள் கலர்களை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரெயின்போ கூடையை பத்தி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க வாட்ஸ்அப்ல. நான் ஒரு சின்னதாக ஆரம்பிச்சேன், என்னால பின்ன முடியல, கொஞ்சம் டைமிங் இல்லை, கொஞ்சம் ஆர்டர்கள் இருந்தாலும் பண்ண முடியல. அதனால அதுக்குரிய மெஷர்மெண்ட்டை ஷார்ட் வீடியோல நான் போட்டிருக்கேன், நீங்க பாருங்க. இது வந்து ஸ்கேல்ல அஞ்சே அஞ்சரை அடியில இருபது வயர் கட் பண்ணிட்டேன். ரெயின்போ கூட நான் எதுக்கு அதுக்கு பேர் வச்சேன்னா, நீங்க கட் பண்ணி கட் பண்ணி மத்தவங்க மாதிரி மத்தவங்க சொல்ற மாதிரி போட வேணாம். இது வந்து நம்ம பிளைனா கிளாஸ் ஒயிட்ல இந்த மாதிரி அடி போட்டுக்கோங்க. என்ன சைஸோ நீங்க உங்களுக்கு தேவையான அளவு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நான் எடுத்தது அஞ்சரை அடி இருபது வயர் ஒன்பது வருஷம் போட்டிருக்கேன். தேவையான தென்னங்குச்சி சொருவிக்கோங்க. நம்ம பின்னிட்டு எப்பயுமே நம்ம நார்மலா பின்றோம் பாத்தீங்களா, அதே மாதிரி தான் பின்ன போறோம். நமக்கு என்ன கலர் பிடிக்குதோ நமக்கு வர ஆர்டரை பொறுத்தும் சரி, இல்ல நமக்கு பிடிச்ச மாதிரியே போடலாம். இப்போ வந்து நான் இதுல கிரீன் போட்டிருக்கேன், பிஸ்தா கிரீன். ஆனா அது பிஸ்தா கிரீன் மட்டும்தான் தெரியும், அந்த டிரான்ஸ்பரண்ட் ஒயிட் தெரியாது. அதுதான் இந்த இந்த கண்ணாடி கூடையில் நம்ம பின்றதோட இதே வந்து நம்ம என்ன கலர் டார்க் கலர் போடுறோம் அது மட்டும் தெரியும், இந்த ஒயிட் நமக்கு சரியா தெரியாது. பார்க்கும்போது தூரத்துல இருந்து பார்க்கும்போது பிளைனாவே தெரியும், அந்த கலர்கள் வந்து நமக்கு பிளைனாவே தெரியும். பக்கத்துல பார்க்கும்போது மட்டும்தான் இந்த டிரான்ஸ்பரண்ட் ஒயிட் தெரியும், தல் தூரமா பார்க்கும்போது அந்த கலர். இப்ப நான் வை இது வந்து கிளாஸ் வயலட்ல பின்றேன் பாருங்களேன், ஃபுல்லா வந்து வயலட் மாதிரியே தான் இருக்கும். சுத்தி போடும்போது வயலட் மாதிரியே தான் இருக்கும். மூணு மூணு வரிசையா போடுறேன். நான் இதை ஆர்டருக்காண்டி போடல, நிறைய பேர் அது ஒரு கூட பின்னி காட்டுங்கன்னு கேட்டீங்க, மன்னிச்சுக்கோங்க, என்னால பின்னுற டைம் இல்லை. கொஞ்சம் ஆர்டர்கள் இருந்தனால வயர் ஆர்டர்கள் கூட ஆர்டர் கூட இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. வயர் ஆர்டர்கள் நிறைய இருந்தனால அந்த கம்பெனில எனக்கு வேலை சரியா போச்சு. அதனாலதான் நான் ஒரு கூட பின்றதுக்கு ரொம்ப யோசிக்கிற காரணமே அதுதான். எடுத்தோம்னா ஒரு வீடியோல கண்டினியூவா மக்களுக்கு அதை நம்ம போட்டுட்டே இருந்தாதான் நான் அவங்களுக்கு ஒரு விருப்பமா இருக்கும். என்னால கொஞ்சம் கண்டினியூவா போட முடியல, ஆர்டர் அதிகமா வந்துச்சுன்னா அதை தான் நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரி இப்ப பின்னும் போது உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அந்த டிரான்ஸ்பரண்ட் ஒயிட் தெரியாம அந்த கலர் அப்படியே தெரியும். இதுக்கு அடுத்து நமக்கு தேவையான நமக்கு பிடிச்ச கலர்னா மூணு மூணா பின்னி இந்த ஒரு கூட ஃபினிஷ் பண்ணி அடுத்த வினியில இந்த முடிச்சதை உங்களுக்கு நான் கண்டிப்பா காட்டுறேன். ஆஹ் இப்ப வந்து நான் அஞ்சரை அடி வெட்டிருக்கனால ஒரு இருபது வருஷம் வரும்னு வச்சுக்கோங்க. நான் மூணு மூணா போட்டு இருபத்தி ஒரு வருஷம் வர மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிருவேன். அப்புறம் வந்து கிளாஸ் ஒயர் ஆஃபர் வந்து நான் ஷார்ட்ஸில் நேற்று வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு கால் பண்ணாங்க, எப்போ புக் பண்ணலாம்னு. இன்னைக்கு இருந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டேட் வந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மூணு நாளுமே வச்சிருக்கேன். போன தடவை நாங்கள் டீலக்ஸ் ஒயருக்கு ஒரே ஒரு நாள் வச்சனால நிறைய பேர்னால வர முடியல. வெளியூருக்கு அனுப்புறது நீங்க என்னைக்கு வந்து புக் பண்ணிக்கலாம். லாரி ஆஃபீஸ்ல வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம், கொரியர்ல வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து கொரியர் சார்ஜ் ஜாஸ்தியா இருக்குன்றத கமெண்ட்ல பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே அது ஏத்த ஒரு விஷயம் தான். இன்னைக்கு ஒரு பேப்பர், ஒரு கல்யாண பத்திரிக்கையை நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு கொரியர் பண்ணாலே ஆவரேஜா மினிமம் சார்ஜ் எழுபது ரூபா வாங்குறாங்க. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி. சிட்டிக்குள்ள இருந்தா கொரியர் சார்ஜ் எழுபது, அப்புறம் இன்டீரியர்ல கொஞ்சம் உள்ள இருந்தாங்கன்னா எண்பது. இந்த மாதிரி எல்லா கொரியர்ல அது வர்ற ஒரு விஷயம்தான். நம்ம பொருள் ஒரு ஒரு கிலோன்றது நமக்கு அஞ்சு ரோல் அப்படின்ற எல்லா இடங்களும் ஆவரேஜா வாங்க கொரியர் சார்ஜ். கொரியருக்கு வந்து நீங்க அங்க நான் கொரியர் ஆஃபீஸ்க்கு தான் பணம் கட்டுறேன். நான் வந்து அந்த பணம் எனக்கு இல்லை, என்னோட வயரோட அமௌண்ட் மட்டும் தான் எனக்கு வரும். கொரியருக்குரிய அமௌண்ட் வந்து ஆஹ் கொரியர் ஆஃபீஸ்க்கு நான் கட்டணும். ஆஹ் அது அதனால நான் கொரியர் பில்லோட தான் இப்போ வந்து ஒருத்தவங்க புக் பண்ணாங்கன்னா அவங்க பில்லோட தான் நான் கொரியருக்குரிய அமௌண்ட் பில்லோட தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆஹ் இப்போ வந்து கிளாஸ் ஒயருக்கு ஆஃபர் போட்டிருக்கோம். ரேட் எவ்வளோ, டேட் எவ்வளோ, ரேட்டையும் கேட்குறீங்க, எத்தனாம் தேதின்னு கேட்டிருந்தீங்க. இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மூணு நாள் போட்டிருக்க காரணம் வந்து நிறைய பேர் போன தடவை டீலக்ஸ்க்கு வர முடியாம ஒருத்தவங்களாம் ராம்நாட்டில இருந்து வந்துகிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சின்ன வீட்டுல ஒரு இன்சிடென்ட் ஆகி அவங்க திருப்பி போயிட்டாங்க. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாங்க, ஒரே நாள் நீங்க ஆஃபர் போட்டு முடிச்சிட்டீங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போட்டிருந்தீங்கன்னா நாங்க வேற யார் மூலியமா வந்து கூட வாங்கியிருப்போம், கொஞ்சம் தயவு செஞ்சு அடுத்து போட்டீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் போடுங்கன்னாங்க. மதுரைக்கு வந்து நம்ம கம்பெனிக்கு வந்து வாங்க ஆசைப்படுறவங்க இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு அடுத்த வாரம் செவ்வாய், புதன், வியாழன். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்ல வாங்குறவங்க இன்னைக்கு இருந்து புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து முப்பத்தி நாலு ரூபா. ஒரு ரோல் வயரோட விலை வந்து முப்பத்தி நாலு. கிளாஸ் வயர் வந்து இது வந்து யாருமே தர முடியாத விலைக்கு, தயாரிப்பு விலையிலே நம்ம தரனாலதான் இந்த ரேட்டுக்கு தர்றோம். இது வந்து ஒரு வகையான எங்களோட மார்க்கெட்டிங் தான். எங்களோட வயர் இப்போ வந்து நாங்க டீலக்ஸ் வயர் நாங்க நிறைய பேருக்கு அன்னைக்கு கொடுத்து வந்து இப்போ ரெகுலரா நம்மகிட்ட எடுக்கிறாங்க. இது அடுத்த முயற்சி வந்து கிளாஸ் வயர் மெட்டாலியன், கிளாஸும் மெட்டாலியன் சேர்த்து தான் நாங்க தரோம். ஒரு ரோல் வந்து முப்பத்தி நாலு. சில்வர் வயர்ல ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, அவங்க ஊர்ல வந்து ஒரு ரோல் எழுபது ரூபான்றாங்க. நான் சில்வர் வயரும் சேர்த்து தான் சொல்றேன், முப்பத்தி நாலு ரூபான்னு தான் நம்ம கொடுக்குறோம். கொரியர் சார்ஜும் லாரி ஆஃபீஸ் சார்ஜும் அது உங்களோ உங்களை சார்ந்ததா, அது என்னோடது இல்லை. வயரோட விலை மட்டும்தான் நான் தரேன். இன்னைக்கு இருந்து வெளியூர்காரங்க புக் பண்ணிக்கலாம். இருபது கிலோவுக்கு மேல, அதாவது இருபது கிலோன்றது நூறு ரோலுக்கு மேல எடுக்கிற உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட். நூறு ரோலுக்கு மேல எத்தனை எத்தனை கஸ்டமர் எடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு தரோம். அந்த அன்பளிப்பு என்னன்றதை நான் வீடியோல காட்டிடுறேன். ஆஹ் இதுல வந்து கலர்களையும் சொல்லிடுறேன். கிளாஸ்ல வந்து நான் பதினஞ்சு கலர் தான் போடுறேன். மெட்டாலியன்ல பத்து கலர், மொத்தம் வந்து இருபத்தஞ்சு கலருக்குரியதான் ஆஃபரை நான் போட்டிருக்கோம். மெட்டாலியன்ல அடுத்த கலர் அடுத்த வீடியோல கலர் கலர்கள் காட்டுறேன். சில்வர், இது லைட் பிஸ்கட்டுங்க, சாரி லைட் கோல்டு. இந்த கலர் வந்து பிஸ்கட் இல்ல, இது பேர் வந்து லைட் கோல்டுன்னுவோம். அப்புறம் கிளாஸ்ல இது கிளிப்பச்சை டார்க் ரோஸ், கிளிப்பச்சை டார்க் ரோஸ் கிளாஸ் ஒயரு.
இது வந்து மயில் blue dark violet, மயில் ப்ளூ டார்க் வயலட். இதெல்லாம் கலர்லாம் பாருங்க, சூப்பரா நல்ல ஷைனிங்கா போட்டு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு இந்த இந்த ஆஃபர்ல நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. பாலா வயர் கம்பெனி அடுத்த நிலைமைக்கு போறதுக்கு நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நிறைய கஸ்டமர்கள் ஆகும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கடுத்து வந்து இது டார்க் ப்ளூ, மாம்பழ மஞ்சள், ரெட்டு, டிரான்ஸ்பரண்ட் ஒயிட்டு. நான் வந்து கம்பெனி ஆரம்பிச்சது வந்து அதிகமா கிளாஸ் வயர் ஓட்டல, ஏன்னா அவ்வளவு தூரம் ஆர்டர் இருக்காது. டீலக்ஸ் வயர் எப்பவுமே ஆர்டர் இருந்துகிட்டே இருக்கும். இப்பதான் கொஞ்சம், அதாவது ஒரு சில கடைகள் கேட்கறவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டுவேன். இந்த தடவை ஆஃபர்ன்றனால எல்லா கலருமே ஓட்டி வச்சிருக்கேன், ஸ்டாக் வச்சிருக்கோம். இது வந்து இலப்பச்சை பகவான் ஆரஞ்சு, இந்த கலர்லாம் இருக்கு. இன்னும் கொஞ்சம் கலர்கள் அடுத்த வீடியோக்குள்ள காட்டுறோம். மெட்டாலியன் வயரும் பிளஸ் இன்னும் ஒரு அஞ்சு ரோல் வந்து அஞ்சு கலர் வந்து உங்களுக்கு நான் கிளாஸ் காட்டணும், எல்லா கலருமே காட்டுறோம். விலை வந்து சொன்ன மாதிரி முப்பத்தி நாலு ரூபா ஒரு கிலோ. அப்போ ஒரு கிலோவோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கிலோவோட ரேட் நூத்தி எழுபது. போன தடவை நம்ம டீலக்ஸ் வந்து நூத்தி நாற்பது கொடுத்தோம். இந்த தடவை கிளாஸ்க்கு வந்து நூத்தி எழுபது. ஆஹ் நான் வெளியில விசாரிச்ச அளவு இந்த கம்மி, இந்த அளவு கம்மியில எங்கேயுமே வயர் இல்லை. குவாலிட்டி சூப்பரா இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த மாதிரி கூட பின்னி வியாபாரம் பண்ற சகோதரிகளுக்கு நீங்க வந்து சப் இது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணீங்கன்னா எல்லாருக்குமே அது ரீச் ஆகும், எங்களுக்கு நல்ல ஒரு பயனா இருக்கும். Thank you.